அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் வருசநாடு. வருசநாட்டுக்கு பக்கத்தில் கோம்பைத்தொழு என்கிறதான கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு 164 ஏக்கர் விவசாய நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த 164 ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயேவும் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இப்போ நான் காமிக்கிற இந்த செம்மண் பூமியில் தான் இந்த 164 ஏக்கர் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 1500 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துட்டு இருக்குங்க. அருமையான ஏரியா. இந்த ஏரியாவில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் மட்டும்தான் விலை வந்துக்கிட்டு ரொம்பவே கம்மி. அதாவது ஒரு ஏக்கரோட விலை வந்துக்கிட்டு 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 8 லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து சிறிதளவு உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த ஏரியாவை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ஏக்கர் 200 ஏக்கர் தேனி மாவட்டத்தில் எங்கேயுமே இல்லை. அப்படியே இருந்தாலும் ஒரு ஏக்கரேஜோட விலை 15 லட்சம் 20 லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த 164 ஏக்கரில் மா விவசாயம் வந்து நடக்குதுங்க. ஆங்காங்கே மா விவசாயம் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. தண்ணீர் வசதியோடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், மா விவசாயம், கொட்டை முந்திரி, இதில் தரிசு, இப்படியான நிலங்கள் வந்துக்கிட்டு இந்த 164 ஏக்கரில் இருக்குங்க. ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டி. அதாவது வாங்கி ஃப்யூச்சரில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கோ அல்லது விவசாய நிலமாக கன்வர்ஷன் பண்ணுறதுக்கோ எல்லாமே நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்தை சுற்றிலும் விவசாய நிலங்களாக தான் காணப்படுது. சுற்றிலும் மேற்கு தொடர்ச்சி மலை, ரொம்ப நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. பார்க்கும்போது தெரியும், ஆங்காங்கே உலக மரங்கள் வந்துக்கிட்டு இதில் வந்துட்டு இருக்குது. நீங்கள் நல்லா ஒரு 5 போர் 6 போர் போட்டு ஒரு மா விவசாயம் ஸ்டார்ட் பண்ணால் கூட நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வரும். இல்லைன்னா வறண்ட நிலத்தாவரம் தான் மா விவசாயம் என்பது. தென்னை கூட வைக்கலாம். தென்னை வச்சிங்கன்னா தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தென்னையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கரோட விலை 8 லட்ச ரூபா. மொத்தம் 164 ஏக்கர். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றினதான விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.